The thought ceases, you get the sleep. மன அடங்க அடங்க I mean தூக்கம் வருது.
ம் ம்
What's the difference between the I mean, sleep and dhyana? தியானோட முக்தி நிலை சமாதின்றீங்க. டீப் ஸ்லீப்புக்கும் சமாதி நிலைக்கு என்ன டிஃபரன்ஸ்? அது ரெண்டும் ஒண்ணுதானா இல்லை வெவ்வேறு?
அதாவது இப்ப நீங்க சொல்றது வந்து வேற, அதுக்கு முன்னால வேற ஏதோ சொல்ல வந்தீங்களா? அதாவது டீப் ஸ்லீப்பும் சமாதியும் ஒண்ணுதானு ஒண்ணு
இல்ல,
இல்ல, அதுக்கு
கேட்டீங்க.
தூக்கத்துக்கு
முன்னாடி
ஆ
முன்னாடி you seize
அதுக்கு முன்னாடி go to sleep, தூக்கத்துக்கு போறாருன்னா அது வந்து மனசு அடங்குனாதான் தூக்கத்துக்கு போக முடியும்.
ம் ம் ம்
ஸோ மனசு அடங்குறது
உங்களுடைய
ம் ம் ம்
தூக்கத்துக்கு போறது. அப்ப தியானத்தில் மடங்க அடங்குது. அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? தூக்கத்துக்கும் தியானத்துக்கும் என்ன
ம்
உங்களுடைய எண்ணங்களை குறைக்க குறைக்க
கனெக்ஷன்?
ம் ம் ஆமா ஆமா.
உங்களுக்கு தூக்கம் வருது. தூக்கம் போகும்போது நீங்க எண்ணங்களை குறைக்க போகிறதோ தூக்கம் வருது.
ம்
அந்த தூக்கத்தினுடைய நிலைக்கும் தியானத்துக்கும் என்ன what makes the difference?
ம்
தியானத்தினுடைய முக்தி நிலை வந்து சமாதி.
ம் ம்
சமாதிக்கு டீப் ஸ்லீப்புக்கும் என்ன டிஃபரன்ஸ்? என்ன இது வேறுபாடுங்கிறது?
அதாவது சமாதினா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா கான்சியஸ் ஸ்லீப்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அறிதுயில்ங்கிற மாதிரி நம்ம வந்து இப்போ நம்ம எதையுமே வந்து எக்ஸ்டர்னலா நம்ம எதையும் தெரியலன்னாலும் கூட அந்த இருக்கிறேங்கிற உணர்வோட தூங்குறதுங்கிற ஒரு ஸ்டேட்ல சொல்லிடுறது.
தூக்கத்துல அது வருது இல்லையா? நான் ஏற்கனவே வருது.
தூ தூக்கத்துல அது வர்றதில்லை, தூக்கத்துல அது வர்றதில்லை.
அப்போ அந்த தியானத்துல நீங்க அது வந்து உங்களோட உணர்வோட இருக்கணும்னு சொல்றீங்க.
ம் ம்
அது தியானத்துக்கு சரி, நீங்க ஒருத்தர் இது பண்ணிப்போம்.
ம்
அந்த தூக்கத்துக்கு போறதுக்கும் தியானத்தினுடைய பிகினிங்கும் we can match it.
ம் ம்
But whereas the deep sleepக்கும் முக்தி நம்ம சமாதி நிலைக்கு என்ன டிஃபரன்ஸ்?
ம் இல்ல அதான் சொல்றேன்ல.
அது வந்து முதல்ல சமாதிங்கிறதும் தூக்கம் ஒன்னா மாதிரி இருக்கிற மாதிரி தானே தோணுது எங்களை மாதிரி லேமேன்.
ஆமா ஆமா, ரெண்டும் ரெண்டும் ஒண்ணுமா தான் இருக்குது. பட் இதுல என்னன்னு சொல்லி சொன்னா,
பட் அதை பொய்யுங்கிறோம், இது நிஜம்ங்கிறோமே.
ஆமா, அதாவது வந்துன்னா நீங்க தூக்கத்துல வந்து உங்களுக்கு மனசு வந்து கம்ப்ளீட்டா வந்து இந்த வேவ்ஸ் எல்லாம் அடங்கி மனசு வந்து இழந்தது, இந்த மனசு வந்து செயல்படாம போயிருது. அதாவது அந்த தாட் வந்து செயல்படாம போயிருது.
சரி,
ஆனா அதே நேரத்துல என்னன்னு சொல்லி சொன்னா இதுல சமாதி நிலையில வந்து கான்சியஸ்னஸோட இருக்குதுங்கிற மாதிரி நம்ம மைண்ட் வந்து கான்சியஸ் மைண்டா இருந்துட்டு இருக்கு. தாட்ல தாட்டு இல்லைனாலுமே கூட கான்சியஸா இருக்குது, இருக்கிறோங்கிற உணர்வோட இருக்குதுங்கிற மாதிரி. இப்ப இதுல வந்து நீங்க ஸ்லீப்ல வந்து அந்த கான்சியஸ் ஸ்லீப் கிடையாது, அன்கான்சியஸ் ஸ்லீப் ஆயிடுது. ஏன்னா இது வந்து நம்ம சமாதியை வந்து கான்சியஸ் ஸ்லீப்னு சொல்லி சொல்றாங்க.
சமாதி நிலையில வந்து புத்து வந்ததாகவும் இது வந்ததாகவும் எதுவும் நடந்த மாதிரி தெரியாதுன்னு போது அது ஒண்ணுமே தெரியாத நிலையா தானே தெரியுது.
ம்
அப்போ சமாதி நிலை வந்து டீப் ஸ்லீப்புக்கும் அதுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு தோணுது. அதுக்காக கேட்கிறேன்.
இல்ல, ரெண்டுக்கும் கனெக்ஷன் இருக்குது. கனெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லி சொன்னா நம்ம இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் வந்து தியானத்தினுடைய உச்ச நிலை வந்து சமாதினே சொல்றாங்க. இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா யோகா ப்ராசஸ்ல தான் அதெல்லாம் வரும். இப்ப நீங்க ஞானம்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிடும் பொழுது அங்க வந்து சமாதி ஸ்டேட்டே முக்கியமே கிடையாது. இல்லை, எந்த ஸ்டேட்டுக்குமே முக்கியத்துவம் கிடையாது. சமாதி ஸ்டேட்டை கூட நம்ம வந்து அதை இன்க்ளூட் அதை அதை இன்வைட் பண்றது இல்லை. சமாதி ஸ்டேட்டுங்கிறதே என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம ஒரு அன்கான்சியஸ் பீயிங்னஸ் தான். அதாவது உதாரணமா சொன்னா நம்ம வந்து சிம்பிளா நம்ம சொல்ல போறோம்னு சொன்னா, இப்போ நம்ம நீங்க காலையில வந்திருந்தீங்களா? காலையில வரலையோ?
இல்லை, நீங்க எப்போதும் தெரியும். அதனால
ஆ சரி சரி. இப்போ நம்ம வந்து நம்ம நம்ம பாடி இருக்குது, பாடி இருக்குதுன்னு சொல்லி சொன்னா பாடியில ஏதாவது ஒரு ஒரு காயம் ஏற்பட்டுருது. அந்த காயத்துல வந்து வலி இருக்கிற வரைக்கும் அந்த வலி வந்து ப்ரிடாமினா இருந்துட்டு இருக்கு.
சரி.
அப்போ அந்த வலியே இல்லைன்னு வச்சுடுங்க, நீங்க உங்க உடலை வந்து உடல் இருக்குது, பட் உடல் இருக்குங்கிற ஃபீலிங்கே கூட தெரியாது. இப்போ உங்க உதாரணமா நீங்க வந்து நல்ல ஃபீவர் இருக்குன்னு வச்சுடுங்களேன், பாடி முழுசும் வந்து அனலா கொதிக்கும், ஃபீவரிஷா இருக்கும். அப்பதான் அவங்க பாடி இருக்கிறதே வந்து அவங்க அப்பதான் பாடி இருக்கிறதே அப்பதான் நீங்க ஃபீவர்ல இருக்கும்போது தான் தெரியும். மற்ற நேரமும் பாடி இருக்கதான் செய்யுது, நீங்க தொட்டு பார்த்த பாடி இல்லாமலாம் இருக்கு. பாடி இருந்தாலும் கூட அன்கான்சியஸா இருக்கு. அது அன்கான்சியஸா இருக்குன்னு சொன்னாலும் அதுக்காக அன்கான்சியஸா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க தொட்டு பார்த்தா பாடி இருக்கு, பாடி வச்சுதான் எல்லா ஆக்டிவிட்டிஸும் நடந்துட்டு இருக்கு. பாடி நீங்க எதை வச்சாலும் நீங்க பாடி இல்லாம எதையுமே செய்ய முடியாது. பாடியில ஃபீலிங் இருக்குது, பட் இருந்தாலும் அன்கான்சியஸா இருக்குது. இப்ப இதுதான் வந்து என்ன சொன்னா சமாதி ஸ்டேட்டுங்கிறது இதுதான். அதாவது வந்து அது கான்சியஸா இருக்குது, எதையும் பர்டிகுலரா அறியாம இருக்குது, ஆனா அது கான்சியஸா இருக்குது. ஆனா அது கான்சியஸா இருக்குன்னு சொன்னா எதைக்கான எதை எதை அறிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா எதை அறிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா இருக்குது, ஒரு ஒரு இஸ்னஸ், ஒரு பீயிங்னஸ் தான் இருக்குது. இப்ப இது வந்து என்னன்னு சொன்னா அது நேச்சுரல் ஸ்டேட்டே, நம்மளோட நேச்சுரல் ஸ்டேட்டே இதுதான், நம்மளோட மைண்டினுடைய நேச்சுரல் ஸ்டேட்டே இதுதான். நாம என்ன பண்ணிடுறோம், ஏதாவது இன்ப துன்ப நுகர்ச்சிகள் மூலமாவே நம்முடைய மனசு ஒரு பழக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த இன்ப துன்ப நுகர்ச்சியிலேயே வச்சு எதையாவது ஒண்ணு அறிஞ்சு வந்து அந்த இதை அறிகிறேன் அதை அறிகிறேன்னு சொல்லி ஒரு குவாலிஃபைடு கான்சியஸ்னஸோட இருக்கிறதுக்கு பாக்குறோம். அப்போ அந்த குவாலிஃபைடு கான்சியஸ்னஸ் இல்லாதபடி அன்குவாலிஃபைடு கான்சியஸ்னஸ்ல நம்ம இருக்கிறோம்னு சொல்லி சொன்னா அது வந்து நம்ம அதுக்காக எதையும் அறியாம இருக்கணுங்கிறது இல்லை. எப்பவுமே நம்மளோட ஒரிஜினாலிட்டி இருந்துட்டு தான் இருக்கு. இப்ப நீங்க உதாரணமா ஒரு பாடி நம்ம இருக்குதுன்னு சொல்லி சொன்னா நீங்க நம்ம பாடி நம்ம டச் பண்றோம், டச் பண்ற நிலையில வந்து இந்த இடத்துல மட்டும் நம்ம அறிகிறோங்கிறதுக்காக பாடியை டோட்டலா அறிகிறோம்னு அர்த்தம் இல்லை. அப்போ டோட்டல் பாடியும் வந்து இருந்துகிட்டு இருக்குது, பட் இருந்தாலும் இந்த ஒரு பகுதியும் அறிகிறோம், டோட்டலையும் அறிகிறோம். ஆனா டோட்டல்ங்கிறது அன்கான்சியஸா இருக்குது, இந்த பார்ட்டுங்கிறது வந்து கான்சியஸா இருக்குது. அப்ப அந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம வந்து நம்ம நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களை வந்து அது போக்குல விடுறதுக்கு போக அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா, எந்த அனுபவங்களா இருந்தாலும் அது அது போக்குல அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த ஸ்டேட் கிடைக்குது. அதாவது எப்படின்னு சொன்னா, நம்ம அது எதை அனுபவிக்கிறோமோ அது தெரியுது, ப்ராமினண்டா தெரியுது. அதுக்காக என்னன்னு சொல்லி சொன்னா அது நம்முடைய இன்னோசன்ஸ், நம்முடைய ஒரிஜினாலிட்டி அது வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்றது இல்லை. அப்ப நம்ம ஒரிஜினல் ஸ்டேட்லயும் இருந்துக்கிடுறோம், ஆனா கான்சியஸாவும் இருந்துக்கிடுறோம். அதான் நம்ம கான்சியஸ்லி அன்கான்சியஸ்லி சொல்ற அளவுல நம்ம எதை அறிகிறோமோ அதை அறிகிறோம். பட் அதே நேரத்துல நம்முடைய பேசிக் நேச்சர் வந்து அன்கான்சியஸா தான் இருக்கு. அன்கான்சியஸா இருக்குன்னு சொன்னா அது ஒரு ஒரு அரிய நிலை இல்லாத ஏதோ ஒரு ஜடப்பொருள்னு அர்த்தம் இல்லை. கான்சியஸ் ஸ்டேட்டு தான், அது அன்கான்சியஸ் அம்சத்துல இருக்கு. கான்சியஸ் எக்ஸ்பிரஷன் இல்லாதபடி அன்கான்சியஸ் நிலையிலேயே அது ஒரு அப்படி ஒரு கான்சியஸ்னஸா இருக்குது. அப்ப நம்முடைய ஒரிஜினல் ஸ்டேட்டுங்கிறது வந்து ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேட்ல கான்சியஸ் எக்ஸ்பிரஷன் இல்லாத ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேட் அது. ஆனா அது வந்து ஒரு கான்சியஸ் ஸ்டேட்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அதுக்கு வந்து கான்சியஸ் எக்ஸ்பிரஷன் இல்லை. ஆஹ் அது வந்து அது அன்கான்சியஸ்ன்னு சொல்ல முடியாது, ஆனா கான்சியஸாகவும் இருக்குது, கான்சியஸ் எக்ஸ்பிரஷன் இல்லாம இருக்குது. எது அறிகிறோமோ அதை மட்டும் அறிகிறோம். அப்ப இது வந்து நம்முடைய பேசிக் நேச்சரா, நம்முடைய மைண்டினுடைய நேச்சரா அதுவாக தான் இருக்குது. இப்ப இதுதான் வந்து எப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த சமாதி நிலைங்கிறது வந்து நம்ம தியானங்கள் மூலமா நம்ம உடலே அப்படி மறந்து போய் தன்னை மறந்து இருக்கிறதுங்கிறது வந்து தியானத்தோட சேர்ந்த சமாதி நிலை. இப்ப இது நம்ம வந்து ஞான ரீதியான சொல்லக்கூடிய சமாதி நிலை. ஞான ரீதியான சமாதி நிலையில நம்ம கான்சியஸ் லிவிங்லேயே நம்ம சமாதி நிலையில தான் இருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து எது வேணாலும் வருது, வந்த பகுதியை மட்டும்தான் அறிகிற ஒழிய அதுக்காக நம்முடைய டோட்டாலிட்டி நம்ம இழந்துடுறது இல்லை. டோட்டாலியுமே டோட்டாலிட்டி வந்து கான்சியஸா போயிடுறது இல்லை. அது ஒரு கான்சியஸுக்குள்ள கட்டுப்பட்டு நிற்கிறது இல்லை. எல்லா கான்சியஸ்னஸும் வருது, இந்த கான்சியஸ்னஸ் வந்து வந்து வாட்டு போயிட்டே இருக்கு. நம்ம எதையுமே வந்து ரீட்டைன் பண்ணி கான்சியஸா வச்சுக்கிடணும்னு சொல்லி ஒரு போராட்டம் இல்லாத ஒரு ஒரு தன்மைக்கு வந்துடுறோம். அப்ப நான் சொல்லி சொன்னா ஒரு மெயின்டெனன்ஸ் ஆஃப் கான்சியஸ்னஸ் வந்து அங்க வந்து இல்லாம போயிடும். எது வேணாலும் வரட்டும், எது வேணாலும் போகட்டும் கூடிய நிலையில தான் சொல்லி சொன்னா, இப்ப இதுதான் என்னன்னா அந்த லிபரேட்டட் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்னு சொல்றோம். ஏன்னா அது வந்து எதையுமே வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பிடிவாதம் அங்க இல்லாம போயிடும். அந்த பிடிவாதத்தை இழந்த ஒரு நிலையில ஒரு நேச்சுரல் ஃப்ளோ வந்து நம்மளுடைய மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும். இதைதான் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம அந்த சமாதி நிலைன்னுட்டு கூட நம்ம இது வந்து ஞான ரீதியான சமாதி நிலைன்னு இதைத்தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இது வந்து சமாதி நிலைன்னு சொல்லி சொன்னா தன்னை மறந்த நிலைங்கிற மீனிங் அர்த்தம் தான். தன்னை வெளிப்படுத்திடாத நிலை அவ்வளவுதான். அவேர்னஸ்ங்கிறது மைண்டோட ஸ்டேட்டா தான் நாம புரிஞ்சுக்கிடுறோம். ஏன்னா மைண்டினுடைய உதவி இல்லாதபடி நம்ம வந்து அவேர்னஸ் நமக்கு இப்ப நமக்கு தெரியல. அவர் நம்ம மைண்டினுடைய உதவி இல்லாமலே கூட அவேர்னஸ் இருக்கலாம். இருந்தாலும் நம்ம மனதினுடைய உதவி இல்லாதபடி நம்ம அவேர்னஸ் தெரிஞ்சுக்க முடியாது.
ஏன்னா மைண்டுங்கிறதே கூட நம்ம என்ன பண்ணிடுறோம், நமக்கு இருக்கிறது மட்டும்தான் மைண்டுங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். நம்முடைய மைண்டுங்கிறதே வந்து எப்படின்னா ஒரு காஸ்மிக் மைண்டோட சின்ன ஃபிராக்ஷன் தான். அதனால இந்த மைண்டுங்கிறது வந்து நம்ம ஏதோ நம்ம வரக்கூடிய சிந்தனைகளும் நம்ம ஏற்படக்கூடிய ஒரு லிமிடெட் கான்சியஸ்னஸ் மட்டும்தான் இல்லை. இது வந்து ஒரு ஒரு பிரபஞ்ச மனசுங்கிற மாதிரி ஒரு காஸ்மிக் மைண்டினுடைய ஒரு போர்ஷன் ஒரு போர்ஷன். அதனால இது வந்து என்ன சொன்னா இந்த அவேர்னஸ் இது எல்லாமே இதோட சேர்ந்துதான் வரும். இப்போ நம்ம சத்து சித்துன்னு சொல்லும் பொழுதே அந்த அவேர்னஸ் எல்லாம் சித்துங்கிறதோட தான் சேருது. இந்த சித்தம்சங்கிறது வந்து இந்த நம்முடைய காஸ்மிக் மைண்டோட சேர்ற பகுதி தான். அது சத்துங்கிறது நம்ம இருக்கிற நிலை. அது இந்த அவேர்னஸ் சொல்லி ஒன்று வந்தாலே நம்ம உணர்றது உணர்றதுன்னு சொல்லி வந்தனாலுமே அது ஒரு கான்சியஸ்னஸோட சேர்ந்துடும். கான்சியஸ்னஸோட சேராதபடி ஒரு அவேர்னஸ் சொல்லி சொல்ல முடியாது. அப்படி ஒரு அவேர்னஸ் சொன்னாங்கன்னா நம்ம இருக்கிறோம்னு சொல்லலாம். இப்ப நம்ம பாடி வந்து அன்கான்சியஸா இருக்குதுன்னு சொல்லி சொன்னா அந்த அன்கான்சியஸ் ஸ்டேட் ஆஃப் அவேர்னஸ் வேணா நீங்க அந்த அவேர்னஸ் சொல்லி சொல்லலாம். அது வந்து சத்துன்னு சொல்லலாம். மற்றபடி நம்ம கான்சியஸா எப்படி நம்ம எப்படி நம்ம ஃபீல் பண்றோம்னு சொல்லி சொல்லும் பொழுது எப்படி நம்முடைய மனசு கலந்து அதை ஃபீல் பண்றோம். மனசும் கலக்கிறோம், முழுக்க மனசை கலத்த மாதிரின்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் கலந்து அதை நம்ம ஃபீல் பண்றோம்.